அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் திருச்செந்தூரார். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற தொழில்கள், அந்த தொழில்கள் நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸாகவும் வழிபாட்டு நெறிமுறைகளாகவும் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி அன்பர்கள் எந்த வகையான தொழில்களை செய்யலாம் அப்படின்னா, பத்திரிகை துறை, எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகள், பேங்க் சார்ந்த ஒரு துறைகள் அல்லது ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட துறைகள், கல்வி சார்ந்த துறைகள், கல்லூரியை நிர்வாகம் செய்வது, கல்லூரிகளை நடத்துவது, ஸ்கூல் சார்ந்த நிர்வாகங்கள், அந்த பேபி ஸ்கூல்ஸு, அதுக்கடுத்ததாக பேபி சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸு, குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸு இதெல்லாம் விற்கிறது. அதே போல் மருத்துவம் சார்ந்த துறைகள், மருத்துவம், அறுவை சிகிச்சை, பிசியோதெரப்பி, எக்ஸ்ரே, ஸ்கேன் இது போல் விஷயங்கள், ஃபோட்டோ எடுக்கிறவங்களா இருக்கலாம், ஃபோட்டோகிராஃபி இது போல் தொழில்கள், இந்த பெரம்பு, மர வேலைகள், மூங்கில் சார்ந்த வேலைகள், அது மட்டும் இல்லாமல் பத்திரம் சம்பந்தப்பட்ட வேலைகள், நிலம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வேலைகள் தான். இந்த வேலைகள் இல்லாட்டி வேறு வேலைகள் செய்தாலுமே நீங்கள் இந்த அடுத்து வரக்கூடிய காணொலியை பார்ப்பதன் மூலமாக உங்கள் தொழிலை உயர்த்தி கொள்வதற்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். தனுசு ராசி அன்பர்கள் ஃபஸ்ட்டு கிளாரிட்டியான ஒரு ஐடியா பண்ணுங்க, எதை பண்ணணும் அப்படின்ட்டு அதுலேயே ஃபோக்கஸாக நின்னுங்க. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவு காத்திருக்குமா கொக்கு அப்படி மாதிரி ஒரே தொழிலில் ஒரே எண்ணத்தில் தொடர்ந்து கான்சியஸாக இருந்தீங்கன்னா அந்த தொழிலில் வெற்றி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த மூவ் பண்ணணும். இதுதான் உங்களுக்கான பேசிக்கான விதி. அதுக்கு அடுத்ததாக நிறைய நபர்களை சேர்த்து தான் ஒரு தொழில் பண்ணணும் கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் போதும் தொழிலை வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் தொழிலே ஸ்டார்ட் பண்ணணும். உதாரணமாக ஒரு டீ கடை வைக்கிறீங்க அப்படின்னா, நான் கல்லால் தான் உட்காருவேன், காசு தான் வாங்கி போடுவேன் அப்படின்னு தாட்ஸ் இல்லாமல், அந்த எண்ணம் இல்லாமல், டீ மாஸ்டர் வரலைன்னா இன்றைக்கி நான் டீ ஆற்ற ரெடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் நீங்கள் பிஸ்னஸை கட்டாயம் பண்ணணும். அதே போல் பிஸ்னஸுக்கு பேங்கிங் லோன் இது மாதிரியான தெரிஞ்சவங்கள்ட்ட பணம் வாங்குறது இப்படி வாங்கி தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுமே ஒழிய, அதிக வட்டி கடன் வாங்கினீங்கன்னா உங்கள் கடன் அடைப்பது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அல்லது தொழில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாழை மரம் வச்சுக்கிறது இல்லை வாழை மரம் கட்டுறது, இது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு தரும். பெருமாள் படத்தை உங்கள் தொழில் இருக்க இடத்துல மாட்டிக்கிறது, அம்பாலோட பெருமாள், லட்சுமி தாயாரோட நீங்கள் அந்த படத்தை வச்சுக்கிறது, ஒரு லைட்டு போட்ட படமாக வச்சுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தொழிலில் உங்களுக்கு கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்திரத்தன்மையான மைண்ட் செட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் தினம் தினம் ஒரு ஐடியா மாற்றிட்டே இருக்கிறது ஒன்று பண்ணக்கூடாது. அதே போல் உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது சில நேரங்களில் ரொம்ப பீக்காகும், சில நேரங்களில் ரொம்ப சைலண்ட்டாகவும் இருக்கும். அதை நினச்சி பெருசாக வருத்தப்பட தேவையில்லை.
சின்ன சின்னதாக சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்துருங்க. ரொம்ப இருக்க பிடிச்சி செலவு பண்ண கற்றுக்குங்க. பெரிய லெவலில் கோடீஸ்வர பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலை நீங்கள் ரொம்ப நேசித்து ரொம்ப லவ் பண்ணி அந்த தொழிலை பண்ணுங்கள். நல்ல வழியான வளர்ச்சிகளை அந்த தொழில் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு உங்கள் தொழில் பெருகுவதற்கு, கடன் தீர்வதற்கு, படிப்படியாக வெற்றி பெறுவதற்கு. தனுசு ராசி அன்பர்கள், இப்போ ஒரு தொழிலை பண்ணீங்க அப்படின்னா ஒரு லேப்டாப் இருந்தால் தான் எனக்கு கணக்கு போட முடியும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் நிறைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேப்பர்லேயே கணக்கு போட்டு பல கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இருக்குது. அப்போது இருக்கிறத வச்சு என்ன தொழில் பண்ணலாம், இருக்கிறத வச்சு எப்படி நம்ம பணம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு விஷயத்தை இதை வந்தால் தான் நான் அடுத்த விஷயத்துக்கு மூவ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை பண்ணாதீங்க. கணவன் மனைவி அந்நுண்ணியத்தை ரொம்ப பேணிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு அதில் கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருக்கும். அதனால பிஸ்னஸில் உங்களை கான்சியஸ் பண்ண போக முடியாத ஒரு சூழலும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் பணத்தை சின்ன வர வரவே எடுத்து எடுத்து இப்போ ஒரு 10,000 வருது அப்படின்னா நீங்கள் 1 லட்ச ரூபா நீங்கள் லோன் ரீபே பண்ணணும் அப்படின்னா அந்த 10,000 ரூபாயில ஒரு 5,000 5,000 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கட்டி வைங்க. கரெக்டாக லோன் தேதிக்கு 2 நாளுக்கு முன்னாடி பணம் கட்டுறேன் அப்படிங்கிற தாட்ஸ்லேருந்து நீங்கள் வந்துருங்க. இது எவ்வளோ பெரிய வால்யூமாக பிஸ்னஸ் இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயம் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கணக்கு வழக்குகள் பார்க்குறக்கு, அதே உங்களால் செய்ய முடியாத வேலைகளுக்கு ஆட்கள் பணியமர்த்திக்கிங்க. அதில் நீங்கள் வந்து ரொம்ப சிக்கனம் பார்க்காதீங்க. உங்களால் செய்ய முடிஞ்ச வேலையை முழு மனதாக ஈடுபாடோட செய்யுங்க. இது மிகப்பெரிய வெற்றியை உங்கள் பிஸ்னஸில் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு 10 குடைவராக வரக்கூடியது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி வராங்க புதன். அதே போல் உங்களுக்கு 11 குடைவராக சுக்கிரன் வராங்க. இப்போ 100% பிஸ்னஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லாபங்கள் வரும். சில நேரங்களில் பல்க் பேமெண்ட்ஸ் வரும். இது எதுவாக இருந்தாலும் அதில் சேமிப்பு அப்படிங்கிறத ரொம்ப நீங்கள் கான்சியஸாக பண்ணணும். இந்த வழிபாடை பண்ணால் போதும், என்ன சாமி கும்பிட்றது சொல்லுங்கள் அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் போகக்கூடிய கடவுள் கலியுகத்தினுடைய கண்கண்ட கடவுள் கருணாமூர்த்தி, வறியவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாகிய எம்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார போய் வணங்குங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே போகும். தொழில விருத்தி, வளர்ச்சி, வெற்றிகள் 100% சக்சஸை எம்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கொடுப்பார். திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் மனதார உளமாற வழிபாடு செய்து வந்தாவே வருடந்தோறும் மினிமம் ஒரு 3 முறை நிச்சயம் நற்பலன்களை முருகப்பெருமான் அனுகூலத்தால் உங்கள் தொழிலில் கிடைக்கும். எம்பெருமான் கருணாமூர்த்தி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் சிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். மங்கள சண்முகருடைய பரிபூர்ண அனுகூல ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்துறேன். இனி எல்லாம் இனிதே. நன்றி, வணக்கம்.